அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுகரன் என்ற ஆடு அமாவாசை, அமாவாசைனாலே ஆடி அமாவாசை, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அமாவாசைனாலே கடல் சீற்றம் அதிகமெல்லாம் உள்ள ஒரு சிறப்பான ஒரு இந்த நாள். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி எவ்வளோ அமைதியாக உள்பக்கம் இருக்குது பாருங்கள். இந்த கடல் அலை வந்து இப்போதைக்கு எவ்வளோ தூரம் ஏறி பாருங்க. மற்ற நாள்லலாம் வந்து இவ்வளோ தூரம் ஏறி வராது, கொஞ்சம் ஓரளவு கரை தெரியும். ஆனால் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மட்டும் இந்த கடல் மாதாவோட சீற்றம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதே நேரத்தில் சமயத்தில் அதிகமாகும்போது உள்ளாரையும் வந்துடும். கிராமத்து உள்ள இதுக்காக தான் இந்த கடல் உள்ள கல்லே அடிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, சமயத்தில் பூந்தா நேராக ஒரு அரை கிலோமீட்டர் வரும், மறுபடியும் ரிட்டர்ன் ஆகிடும். இதுதான் வந்து இங்கே உள்ள செயல்பாடுகளை பொறுத்தவரையிலும். நம்ம இந்த காணொலியை வந்து அவனுக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கும் பொது மக்களாகிய பொதுமக்கள் அன்பிற்குரியவர்களைய சப்ஸ்கிரைப் செய்கிறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய போகிறவங்களுக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக நினைக்கிறேன். இப்போ இது ஒரு சில நிமிடங்களுக்கு முன் மாசிலாமணிநாதர் ஆலயம், இதில் உள்பக்கம் இதுவெல்லாம் போட்டதில்லை, இப்போ உள்பக்கமும் எடுத்து போட்டிருக்கேன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லது நடக்கும். இப்போது நம்ம அங்கே ஆன்மாக்களுக்கு அமாவாசையமாக நம்ம எள் நீர் எள்ளும் தண்ணீரையும் இறைக்கிறது சம்மந்தமாக இப்போதைக்கு நம்ம போட போகிறோம் காணொலியை. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ஆதி மாசிலாமணிநாதர் ஆலயத்தில் உள்பக்கம் இந்த காணொலி ஏற்கனவே உள்ளார உங்களுக்கு சிவனை காமிச்சிருக்கேன். ஒரு பழமை வாய்ந்த சிவனோட அனுக்கிரகம். சரியாக வெளிச்சம் கிடைக்காதனால உங்களுக்கு தெரியல, இருந்தாலும் நம்மளும் முயற்சி பண்ணி பார்த்தோம். உள்ளார விளக்கு மட்டும் எரியப்பட்டு இருந்தாலும் ஆன்மாக்களுக்கு தற்போது எல்லாம் வல்ல இறைவனர்களோடு அவங்களுக்கு நேரம் தேடிட்டு இருப்பாங்க நம் முன்னோர்கள். இந்த முன்னோர்கள் வந்து இந்த ஆடி அமாவாசை மற்ற நாள்லாம் ரொம்ப சிறப்பாக வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நம்ம மனசுக்குள்ளார ஆன்மாக்குள்ளார வருவாங்க. அவங்க வந்து ஏதாவது நம்ம தேடி வரப்ப நம்ம எள்ளும் தண்ணீரும் இறைத்தோம் என்றால் அவங்க வந்து பசியாறி விட்டு இறைவன் அணுக்கத்தோட பசியாறி விட்டு அவங்க போயிடுவாங்க. கருங்கல்லேருந்து இறங்கி பாறையெல்லாம் பிடிச்சிட்டு இறங்க வேண்டிய சூழ்நிலை. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் எல்லாம் வல்ல காணொலி காண்கின்ற அனைவரோட ஆண்மக்களுக்கு நாம் எப்போது எல்லை இறைத்து அவங்களுக்கு நாம் வழி அனுப்புவோம். வந்து மனசு திருப்தியாக பாட்டு போகிறதா, வந்து ஏமாந்து போகிறதுனால தான் நம்ம சில தோஷங்கள்லாம் வந்து விடுது. பித்ரு தோஷம்லாம் சில விஷயங்கள்லாம் வர்றதுக்கு காரணம் இதுதான். எள்ளும் தண்ணீரும் வச்சுட்டாலே அவங்க வந்து வந்த வேகத்துக்கு அவங்க வந்து பார்த்துட்டு அப்பாடா நம்மளை நினச்சிட்டு இருக்காங்கன்னு அடுத்து நினைப்பாங்க. அதான் வேற ஒன்றும் கிடையாது. அவங்களோட நினைவுகள் வந்து நம்மள்ட்ட இருக்குது, நம்மளை நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த எள்ளை வந்து எடுத்தாச்சு. கண்டிப்பாக எள்ளை பிரித்து நாம் தண்ணியில் கலந்துட்டு அந்த தண்ணியை வந்து தலையில் தெளிச்சிட்டு போகிறது நல்லது. அவன் அருளால் அவன் தாள் வணங்கி கண்டிப்பாக இறைவனோட அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். கடல் மாதா தன்னுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்லதே நடக்கும் அவன் செயலாலே. இயற்கை எண்ணெயோட இது ஒரு வரப்பிரசாதம். அதான் நான் இதை வந்து நல்லா ஆராய்ச்சி சிந்தனை பண்ணி பாருங்கள். எவ்வளோ உப்பை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இந்த இடத்துல மட்டும் வெளியில் வராமல் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளாரே அவங்க வந்து இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்காத ஒன்று. இதெல்லாம் எல்லாம் இறைவனோட செயல் தான். நம்ம கையில் எதுவுமே இல்லை. அவனருளாலே அவன்தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். இப்போ எள்ளை பிரித்தாச்சு. எள்ளு பாக்கெட்லேருந்து இப்போ நம்ம கையில் கொட்டி அதை வந்து கடலில் தெளிக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது தண்ணி ஜெய் சேர்த்து தண்ணி மூலமாக தான் வந்து அவங்களுக்கு சமர்ப்பணம் ஆகும். சும்மா வந்து எந்த ஒரு செயலும் நடக்காது. இந்த தண்ணிங்கிறது வந்து ரொம்ப இறைவனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை ஏற்படுத்துவதே இந்த தண்ணி தான். கண்டிப்பாக அதை ஒன்றால் அவன்தால் வணங்கி எள்ளை இப்போ கையில் கொட்டிட்டு முன்னோர்கள் நினைத்து நமது முன்னோர்கள் நினைத்து நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். ஓம் அவனருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடத்தி எல்லாரையும் காப்பாற்றப்பா முன்னோர்களே. முன்னோர்கள்னா நம்ம தாத்தா முப்பாட்டன் முப்பாட்டன் அப்படி எல்லாருமே வந்து இந்த நேரத்தில் வந்து வரவை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம அதை வந்து இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இயற்கையோட அன்னையினோட சிறப்பே சிறப்பு தான். ஓ அவங்களுக்கு மறைக்குதோ எல்லாம் வந்து நம்ம இப்போ தண்ணியில் கரைஞ்சி பாருங்கள், தண்ணியில் கரைஞ்சி ஆன்மாக்களுக்கு போயிடுச்சு. போகும்போது தண்ணியை நம்ம கடைசியாக தெளிச்சிட்டு நாம் பாருங்க, எல்லாம் அப்படியே சும்மா கட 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 கடன்னு எல்லா உள்ள ஆன்மாக்குக்கு போகுது பாருங்க. இதே மாதிரி நம்ம வந்து இதை குளத்துல, கடலுன்னு கிடையாது, ஆறு, கோயில், குளம் எங்கே வேணாலும் நாம் இதை கொட்டி வழிபடும்போது அவங்களோட அருள் நிச்சயமாக கிடைக்குங்கிறது ஐதீகம். வெள்ளம் கொட்டியாச்சு. அடுத்தது தலையில் அப்படியே நினச்சிட்டு தலையில் தெளிச்சிட்டு அப்படியே காலை கழுக்கிட்டு தலையில் தெளிச்சு கிளம்ப வேண்டியதுதான். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி தலையில் தெளிச்சாச்சு. எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகத்தின்படி இங்கே பாருங்க, சிறப்பாக ஒரு முன்னோர்களுக்கு நம்ம மனதார நம்ம திதி கொடுத்தாச்சு. திதி கொடுத்தாச்சு. அவங்களும் இந்த எள்ளு தண்ணி சாப்பிட்டு அவங்களுக்கும் மன நிறைவோட மறுபடியும் அந்த சொர்க்கலோகத்திற்கு சென்று விடுவது. இதில் வந்து யாருன்னா நம்ம உறவினர்கள் எவ்வளோ பேருக்கு நான் என் பேர் உங்கள் பேர் இப்போ எல்லாருமே தெரிஞ்சவங்க எல்லாருமே இதை செஞ்சீங்கன்னா அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இதை என்ன செய்யணும் கட்டாயம் கிடையாது. விருப்பப்பட்டவங்க இதை செஞ்சால் பலன் கிடைக்கும். பித்திரு தோஷம்லாம் நீங்கும். பித்திரு கடன் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லாமல். ஏன்னா ஒரு நேரத்தில் இதெல்லாம் ஏதோ ஜாதகத்தில் உருவாகுமா, அது நமக்கு தெரியாது. சில சங்கடங்கள் வரும்போது தான் தெரியும் நமக்கு, ஆஹா இந்த இதற்கு அப்போ முன்னோர்கள் நம்ம ஒழுங்காக செய்யலை. சில அமாவாசைகளெல்லாம் தெரியாமல் செய்த தவறுலாம் வந்து பாதிக்குது. அமாவாசைனால இது இப்படி தான் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கோம். பரவாயில்ல, எல்லாம் வல்ல இறைவனால் இன்று ஒரு மிகச் சிறப்பான காணொளி உங்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கொண்டுட்டு காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று இரவு அவனர்களால் சோடசக்கலை தியானம் இருக்குது. சோடசக்கலையே ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமியும் நடைபெறும். இந்த காணொலியை பார்க்குறவங்க அடுத்த பௌர்ணமி அன்று இரவு கலந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் தினசரி நேரலையில் வருவேன். பஞ்சாங்கத்தை தெரிந்து கொள்ளலாம். பல தேவலோக ரகசியங்கள் உங்களுக்கு அடங்கியிருக்குது. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவனால். இந்த என்னோடய காணொலியை பார்க்கணுன்னால அதுக்கு இறைவனோட அனுக்கிரகம் இருந்தால் தான் பார்க்க முடியும். எல்லாராலையும் பார்க்க முடியாது. நான் போய் சொன்னேன்னு வச்சுங்களேன், ஆமாம் அது கிடக்கு போங்கம்பாங்க. ஆனால் இறைவன் அனுக்கிரகம் இருந்தால் உங்களுக்கு இந்த காணொலி கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். அருளாசி பெறுவீர்கள். அப்படி அருளாசி பெறுவீர்கள்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினசரி நேரலையில் வாருங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவனருள். நன்றி, வணக்கம்.